வணக்கம். இன்னைக்கு நாம தானியேல் புத்தகத்திலிருந்து ஒரு ஆச்சரியமான தீர்க்க தரிசனத்தை பத்தி பார்க்க போறோம். இது நாலு மர்மமான மிருகங்களை பற்றி ஒரு தரிசனம். ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி எழுதப்பட்ட இந்த தரிசனம் உலக வரலாற்றை வடிவமைச்சதா சொல்லப்படுது. அது உண்மையான பார்க்கலாம் வாங்க. சோ இப்ப நாம ஒரு முக்கியமான கேள்விக்கு வர்றோம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி அறுநூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஒரு தரிசனம் உண்மையிலே உலக பேரரசுகளோட உத்தானத்தையும் வீழ்ச்சியும் கணிச்சிருக்க முடியுமா? வாங்க, இந்த மர்ம முடிச்ச ஒன்னா அவிழ்க்கலாம். இந்த தீர்க்க தரிசனத்தை நம்ம முழுசா புரிஞ்சுக்கணும்னா முதல்ல அதுல பயன்படுத்தப்பட்டிருக்கிற குறியீட்டு மொழியை நம்ம அர்த்தப்படுத்திக்கணும். தானியேல் ஏழாம் அதிகாரத்துல இந்த தரிசனத்தோட ஒவ்வொரு பகுதியும் திறக்கக்கூடிய சில முக்கியமான சின்னங்கள் இருக்கு.
சரி, இந்த தீர்க்க தரிசனத்தை புரிஞ்சுக்க ஒரு திறவுகோல் இருக்கு. ரொம்ப சிம்பிள் தான். இங்க பெரிய கடல்னா கொந்தளிப்பான மக்கள் கூட்டத்தை குறிக்குது. நாலு காற்றுகள்னா ஒரு தெய்வீக செயல்பாடு நடக்குதுன்னு அர்த்தம். அப்புறம் மிருகங்கள்னா அது பெரிய அரசியல் சக்திகள், அதாவது ராஜ்யங்கள். இந்த அடிப்படையை நீங்க மனசுல வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த முழு தரிசனமும் உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும்.
இப்ப இந்த குறியீடுகள் நமக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால இப்போ நாம அந்த மிருகங்களையே நேர்ல சந்திக்கலாம். ஒவ்வொரு மிருகமும் வரலாற்றுல ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தோட எழுச்சியை குறிக்குது. இது ஒரு ஆச்சரியமான காலவரிசையை உருவாக்குது. முதல்ல வர்றது கழுகு இறக்கைகளோட இருக்கிற ஒரு சிங்கம். இது வேகத்துக்கும் வலிமைக்கும் பேர் போன பாபிலோனிய சாம்ராஜ்யத்தை குறிக்குது. இது தானியேலோட இன்னொரு தரிசனத்துல வர்ற தங்க தலையோட அப்படியே பொருந்தி போகுது. பாபிலோன் வீழ்ச்சி அடைஞ்சதுக்கு அப்புறம் ஒரு கரடி எழுந்து நிக்குது. அதோட வாயில மூணு விலா எலும்புகள் இருக்கு. இது மேதியர்கள் மற்றும் பெர்சியர்களோட இரட்டை பேரரசன் கரடுமுரடான நசுக்கிற சக்தியை குறிக்குது.
அடுத்ததா நாலு தலைகளும் இறக்கைகளும் கொண்ட ஒரு சிறுத்தை வருது. இது மாவீரன் அலெக்சாண்டரோட கிரேக்க பேரரசையும் அவரோட மின்னல் வேக படையெடுப்புகளையும் குறிக்குது. தீர்க்க தரிசனத்துல சொன்னபடியே அவரோட மரணத்துக்கு பிறகு அவரோட பேரரசு நாலு தளபதிகளுக்குள்ள பிரிக்கப்பட்டது. அதுதான் இந்த நாலு தலைகள்.
கடைசியா நாலாவதா ஒரு மிருகம் வருது. ஆனா இது மத்த மூணு மாதிரியும் இல்ல. பார்க்கவே பயங்கரமா இரும்பு பற்களோட. இது ரோம் சாம்ராஜ்யத்தோட அடக்குமுறை சக்திய காட்டுது. ஆனா இங்க நீங்க கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. அதுக்கு பத்து கொம்புகள் இருந்துச்சு. அந்த பத்து கொம்புகள் தான் கதையோட முக்கியமான திருப்பு முனை. ஏன்னா அதுங்க ரோம் வீழ்ச்சிக்கு அப்புறம் உருவாக போற ராஜ்யங்களை குறிக்குது.
ஆனா இங்கதான் இந்த தரிசனம் ஒரு பெரிய திருப்பத்தை எடுக்குது. உலக பேரரசுகள்ல இருந்து கவனம் மாறி அந்த பத்து கொம்புகளுக்கு நடுவுல இருந்து முளைச்சு வர்ற ஒரு சின்ன கொம்பு மேல போகுது. இந்த சக்தி மத்த எந்த சக்தியும் போல இல்ல. அது வரலாற்றோட போக்கே மாத்த போகுது.
தானியேலோட வார்த்தைகள்லயே இதை கேளுங்க. நான் அந்த கொம்புகளை கவனித்த போது இதோ அவைகளுக்கு நடுவே வேறொரு சின்ன கொம்பு எழும்பிற்று, அதிலே பெருமையானவைகளை பேசும் வாய் இருந்தது. இந்த சின்ன கொம்பு என்ன செய்யுதுன்னு பார்க்கலாம்.
அப்போ இந்த சின்ன கொம்புனா என்ன? இது ஒரு சாதாரண பேரரசு இல்ல. கொடுக்கப்பட்டிருக்கிற விளக்கம் என்னன்னா, இது மதத்தையும் அரசியலையும் ஒன்னா இணைக்கிற ஒரு அமைப்பை குறிக்குது. இது ரோம் சாம்ராஜ்யம் வீழ்ச்சி அடைஞ்சதுக்கு அப்புறம் அதிகாரத்துக்கு வந்தது.
இந்த சக்திய அதோட செயல்களை வச்சு நாம அடையாளம் காணலாம். அது கடவுளுக்கு எதிரா பேசுது, அவரோட மக்களை துன்புறுத்துது, மூணு ராஜ்யங்களை வீழ்த்துது. அது மட்டும் இல்லாம காலங்களையும் சட்டங்களையும் மாத்த முயற்சி பண்ணுது. இந்த செயல்கள் தான் அதோட அடையாளத்துக்கான முக்கியமான தடயங்கள்.
இந்த உலக சக்திகளோட மோதலுக்கு அப்புறம் காட்சி அப்படியே பரலோகத்துக்கு மாறுது. இந்த தரிசனம் இப்ப அதோட உச்சக்கட்டத்தை அடையுது. அதாவது ஒரு பிரபஞ்ச நியாய தீர்ப்பு காட்சிக்கு நாம போறோம். அங்க எல்லா அதிகாரங்களும் கணக்கு கொடுக்க வேண்டியிருக்கும். இங்க நடக்க போற இறுதி வரிசை ரொம்ப தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. முதல்ல நியாய தீர்ப்பு நடக்கும், அந்த சின்ன கொம்போட அதிகாரம் பறிக்கப்படும். அதுக்கப்புறம் ஒரு தெய்வீக ஆட்சியாளர் வருவார். கடைசியா அந்த ராஜ்யம் பரிசுத்தவான்களுக்கு என்றென்றைக்குமாக கொடுக்கப்படும். இது மோதல்ல இருந்து முழுமையான மீட்புக்கு வழிவகுக்குது.
சரி, இவ்ளோ பழமையான இந்த தீர்க்க தரிசனம் இன்னைக்கு நமக்கு ஏன் முக்கியம்? ஏன்னா இது வெறும் பேரரசுகளை பத்தினது மட்டும் இல்ல, இதுக்கு மையத்துல ஒரு ஆழமான கேள்வி இருக்கு. உண்மையான அதிகாரம் யார்கிட்ட இருக்கு? நாம யார வணங்கணும்?
அந்த சின்ன கொம்பு பத்தின ஒரு குறிப்பிட்ட விவரம் ஞாபகம் இருக்கா? அது காலங்களையும் பிரமாணங்களையும் மாத்த முயற்சி பண்ணுன்னு பார்த்தோம். இந்த ஒரு யோசனை தான் இந்த தீர்க்க தரிசனத்தோட நீடித்த செய்திக்கு ரொம்ப முக்கியமானது.
இந்த விளக்கத்தின்படி சட்டங்களை மாத்த எடுத்த அந்த முயற்சி நேரடியா ஓய்வு நாளோட சம்பந்தப்பட்டது. ஓய்வு நாள் வெறும் ஒரு நாளாக மட்டும் பார்க்கப்படல, கடவுளோட படைப்பு மற்றும் நீதி அதிகாரத்தோட ஒரு சின்னமா பார்க்கப்படுது. இதத்தான் அந்த சின்ன கொம்பு சக்தி மாத்த முயற்சி செஞ்சதா சொல்லப்படுது. ஆக இறுதியா இந்த தீர்க்க தரிசனத்தோட செய்தி ரொம்ப தெளிவா இருக்கு. இந்த உலகத்துல ராஜ்யங்கள் உருவாகும், அழியும். ஆனா கடைசி அதிகாரம் ஒரு தெய்வீக சக்திக்கு மட்டும்தான் சொந்தம். அவருடைய ராஜ்யம் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும்.
சோ உங்களுக்கான கேள்வி இதுதான். வரலாறுங்கிறது தொடர்பே இல்லாத நிகழ்வுகளோட ஒரு தொகுப்பா, இல்ல தானியேலோட தரிசனம் சொல்ற மாதிரி இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய திட்டம் இருக்கா? இந்த பழங்கால வார்த்தைகள் இன்னைக்கும் மக்களோட நம்பிக்கைகளையும் உலக பார்வைகளையும் எப்படி வடிவமைக்குதுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.